அலுவலர் ஓய்வு பெற்றவர். அறிவே அழகு, அறமே அதிகாரம். அறிவே அழகு, அறமே அதிகாரம். இந்த மாவட்டத்தில் 5 லட்சம் கல்லாதவர்கள் இருந்த கணக்கெடுப்பு 1991ல. அந்த 5 லட்சம் கல்லாதவர்களுக்கு எழுத்தறிவை போதிப்பதற்கு 50,000 தன்னார்வலர்களை, ஏனென்றால் எழுத்தறிவில் ஏற்றம் பெறாத நாடு எதிலும் ஏற்றம் பெறாது, எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும் என்ற சொற்களுக்கு ஏற்ப கருவூல அதிகாரியாக இருந்தவர் டெப்டேஷன் மூலம் 5 லட்ச கல்லாதவர்களுக்கு 50,000 தன்னார்வலர்களை எழுத்தறிவை போதிப்பதற்கு இயக்கிவிட்டு தன் ஆற்றலை வெளிப்படுத்தியவர் தான், முழு நேரமும் செயல்படுத்தியவர் தான் திரு முத்து சிலுப்பன் ஐயா அவர்கள். அது மட்டும் இல்லாமல் பட்டி தொட்டியெல்லாம் எழுத்தறிவை கொண்டு சேர்க்க வேண்டும் என்று கலைஞராக, அடுத்தது நாடக கலைஞராக, பாடல் கலைஞராக, கலைக்குழு நடிகராக, தெரு நாடக கலைஞராக தன்னை பன்முக தன்மையோடு ரத்தத்தையே வியர்வையாகி சிந்தவர் என்று சொன்னால் இந்த மாவட்டத்தில் விரல் விட்டு எண்ணக்கூடியவர்களில் தானும் ஒருவராக மாற்றிக்கொண்டவர் திரு முத்து சிலுப்பன் ஐயா அவர்கள். அறிவியல் இயக்கத்தில் மாவட்டத்தில் அறிவியலை போதிக்க வேண்டும், அறிவியல் மக்களுக்கே, அறிவியல் நாட்டிற்கே, அறிவியல் சுயசார்புக்கே, அறிவியல் சமூக மாற்றத்திற்கே என்ற தாரக மந்திரத்தை கையில் எடுத்து 17,000 தொண்டர்களை, அறிவியல் இயக்க ஆர்வலர்களை ஏற்படுத்தி பட்டி தொட்டி எல்லாம் இன்றைக்கு வேலூர் மாவட்டத்தில் அறிவியலை பேசுகின்றார்கள் என்று சொன்னால் விரல் விட்டு எண்ணக்கூடிய அறிவியல் இயக்க தொண்டர்களில் இவரும் முதன்மையானவராக இன்றைக்கும் திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தில் ஒரு நிர்வாகியாக இருந்தவர். அது மட்டும் இல்லாமல் சிறந்த கருவூல அதிகாரியாக தன்னை மாற்றிக்கொண்டவர். தற்பொழுது கூட வேலூர் பகுதியினுடைய தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தில் தன்னை முழுமையாக மாவட்ட செயலாளராக இருந்து பகுதி செயலாளராகவும் இன்றைக்கு வலம் வந்து கொண்டிருக்கின்றவர். சோம்பலை சாம்பலாக்கி சுறுசுறுப்பை உடம்பில் தேக்கி வைத்துக் கொண்டு அயராது உழைத்துக் கொண்டிருக்கின்ற திரு முத்து சிலுப்பன் ஐயா அவர்களை தலைப்பு வாரியாக பேச அன்புடன் அழைக்கின்றோம்.